தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கம். சமீபத்தில் பெய்த பெருமழையின் காரணமாக மன்னார்குடி நகராட்சி ஆறாம் எண் வாய்க்கால் பகுதியில் ராமகிருஷ்ணா நகர் என்ற நகர் உள்ளது. அங்கே பத்து தெருக்கள், சற்றொப்ப அறுநூறு வீடுகள் இருக்கின்றன. அங்கு ஏற்பட்ட பெரு வெள்ளத்தின் காரணமாக அந்த தெருக்களில் முழங்கால் முதல் தொடையளவு தண்ணீர் நிற்கிறது. வீடுகளில், கழிவறைகளில் தண்ணீர் புகுந்து விட்டது. எனவே இவற்றையெல்லாம் பயன்படுத்த முடியாத நிலையில் அங்கு அந்த பகுதி மக்கள் பலரும் அந்த வீடுகளை விட்டு வெளியேறி தங்கள் உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். அங்கே தவிர்க்க முடியாமல் இருப்பவர்களும் மாணவர்களும் மாணவிகளும் கல்லூரிகள், பள்ளிகளுக்கு செல்ல முடியவில்லை. வாகனங்களை அந்த முழங்கால் அளவு தண்ணீரில் ஓட்டினால் வாகனங்கள் பழுதாகிவிடும் என்பதால் மேடுகளிலே, வீட்டின் மேடுகளிலே அதை நிறுத்தி இருக்கிறார்கள். வாகனங்களை பயன்படுத்த முடியவில்லை, அலுவலகங்களுக்கு செல்ல முடியவில்லை. இப்படி அந்த மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். மன்னார்குடி நகராட்சி நீர் இறைக்கும் இயந்திரங்களை, மோட்டார்களை கொண்டு ஒரு சில மணி நேரங்கள் தினமும் அந்த நீரை இறைக்கிறார்கள். ஆனால் அந்த நீர் இன்னும் வடிந்த பாடில்லை. எனவே ஒரு தற்காலிக ஏற்பாடாக மேலும் அதிக எண்ணிக்கையிலான நீர் இறைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி அந்த தண்ணீரை விரைவில் வெளியேற்ற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நகராட்சியை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னவென்றால், அந்த பகுதியில் கடந்த காலங்களில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இது மாதிரியான பெரு வெள்ளம் ஏற்படும் பொழுது அங்கு தேங்குகின்ற நீர் அந்த சாலையின் இரு மருங்கிலும் உள்ள வாய்க்கால்களின் வழியாக அருகில் உள்ள குளங்களுக்கு சென்றிருக்கிறது. அந்த குளங்களிலிருந்து அடுத்தடுத்த வாய்க்கால்கள் வழியாக பாமணி ஆற்றுக்கு சென்றுவிடும். ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக அந்த சாலையின் இரு மருங்கிலும் இருந்த வாய்க்கால்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு முற்றிலும், வடிவேலு ஒரு திரைப்படத்தில் சொல்வதைப் போல எங்க வாய்க்காலை காணோம் என்று சொல்வதைப் போல இரண்டு வாய்க்கால்களும் முற்றிலுமாக மண் போட்டு நிரப்பப்பட்டு விட்டன. சாலையின் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதியில் வாய்க்கால் செல்லுகின்ற அந்த பகுதியில் இருந்த பாலம் முற்றிலும் அடைபட்டு அந்த சாலை போட்ட போது கூட அங்கு பாலமே அவர்கள் அமைக்கவில்லை என்றால் இங்கு வாய்க்காலே இல்லை என்று நெடுஞ்சாலைத்துறை நினைக்கின்ற அளவுக்கு மூடப்பட்டு விட்டது. எனவே இதற்கு நிரந்தர தீர்வு நகராட்சியை குப்பைகளை கொட்டி நிரப்பி அழித்த அந்த மூன்று குளங்களை மீட்டெடுக்க வேண்டும். மீண்டும் அவற்றை ஆழப்படுத்த அங்கு குப்பைகளை அகற்றி அந்த குளங்களையும் அடைக்கப்பட்டுள்ள ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள அந்த வாய்க்கால்களையும் நகராட்சி மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் இந்த பகுதியில் வெள்ளம் ஏற்படாமல் இருக்கும். எனவே நகராட்சி இந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.